Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு இருக்கிற இந்த பலன் போதும். நம்ம நிறைய நேரங்களிலே நம்ம ரொம்ப அதிகமாக என்னவோ நம்ம தான் அப்படியே பிசாசை அடித்து நொறுக்கி நம்ம தான் எல்லாம் பண்ணுற மாதிரியும் நமக்கு தான் அப்படின்ட்டு ஐயோ ஆண்டவரே பலன் இல்லை, எனக்கு இவ்வளோ தான் இருக்குது, இவ்வளோ தான் விசுவாசம் இருக்குதுன்னு அப்படியே நம்மளை நெருக்கி அப்படியே ஒரு மாதிரி நம்மளே குழப்பிக்கிறோம். இல்லை, எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய பலன் பிசாசை ஜெயிக்க முடியாது. உங்களுடைய ஞானம் பிசாசுடைய தந்திரத்தை மேற்கொள்ள முடியாது. புரியுதுங்களா? கர்த்தர் தான், கர்த்தர் தான். கர்த்தருடைய பலனும் கர்த்தருடைய ஞானமும் கர்த்தருடைய அபிஷேகம் தான் எதிராளியை ஜெயிக்க முடியும். என்னவோ நம்ம தான் பண்ற மாதிரியே அழுதுக்குன்னு புலம்பிக்கிட்டு முடியல முடியல அப்படின்னு சொல்றோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. புல்ல கூட என்ன பண்ண முடியாது, புடுங்க முடியாது நம்மளால. நமக்கு அந்த பலன் இல்லை. கர்த்தர் அந்த பலனை கொடுத்தாதான், அந்த கிருபையை கொடுத்தாதான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, கர்த்தர் சொல்றாரு, நியாயாதிபதியின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை வாசிக்க கேட்கலாமா?
அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கிருக்கிற இந்த பெலத்தோடே போ.
பாருங்களேன், அவர் சொல்றாரு, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ. நீ பெருசா சாதிக்கணும் அப்படி இப்படி ட்ரெயின்லாம் பண்ணிக்கிட்டு சண்டைலாம் கத்துக்கிட்டுலாம் போகல. மீதியாகிட்ட சண்டை போடுறதுக்கு ஆண்டவர் சொல்றார், உனக்கு இருக்கிற பலத்தோட போ, உனக்கு என்ன இருக்குதோ அதோட போ. புரியுதுங்களா? அடுத்தது வாசிங்க தம்பி.
நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்கலாக்கி இரட்சிப்பாய். உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார்.
பாருங்க, நீ போ, ஆனா உன்னை அனுப்புறது யாரு? நானு அப்படின்னு கர்த்தர் சொல்றார். அப்படின்னா ராஜா வந்து ஒரு வேலைக்காரர்கிட்ட ஒரு முத்திரையை கொடுத்து, இந்த முத்திரையை கொண்டு கொண்டு போ, உன் எதிராளி கிட்ட, எதிரி நாட்டு ராஜா கிட்ட போ, இதை காட்டு அப்படின்னு சொல்றார். அவனை என்ன பண்ணுவாங்க? ராஜாவின் முத்திரை இருக்கிறதுனால அவன் மேலே கை வைக்கிறதுக்கு பயப்படுவாங்க. புரியுதுங்களா நான் சொல்றது? அது போல தான் ஆண்டவர் சொல்றார், நான் அனுப்புறேன், நீ போ, உனக்கு இருக்கிற பலத்தோட போ. ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு இருக்கிற இந்த பலன் போதும். பிசாசை மேற்கொள்வதற்கு, அவன் தந்திரங்களை நிர்மூலமாக்குறதுக்கு, ஆசீர்வாதத்துக்கு, சகலத்துக்கும் உனக்கு இருக்கிற இந்த பலன் போதும். ஆசீர்வதிக்க போறது நான், ஜெயத்தை கொடுக்க போறது நான், உன்னை மேன்மைப்படுத்த போறது நான், நானுன்னு ஆண்டவர் சொல்றார். புரியுதுங்களா? நான்னா யாரு? அவரை குறிக்குது. புரியுதுங்களா? கர்த்தர் உங்களை அப்படிதான் நடத்த போறார். இந்த நாளிலே கர்த்தர் உங்களை மேன்மை ஆசீர்வாதம் வைக்க போறாரு. ஏன்னா அனுப்புகிறது கர்த்தர். ஓகேவா? ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அப்பா நீர் அனுப்பி இருக்கிறீர். ஆண்டவரே, இந்த உலகத்தில் இந்த பிள்ளைகளை அனுப்புகிறீர். பிசாசின் மத்தியிலே ஆண்டவரே போராட்டம் உள்ள ஒரு சூழ்நிலைகளிலே, வேலை ஸ்தலத்திலே ஆண்டவரே காய்மகாரமாய் பார்க்கிறவர்கள் மத்தியிலே, ஆண்டவரை ஆண்டவரை விரோதிக்கிறவர்கள் மத்தியிலே இந்த பிள்ளைகளை நீர் அனுப்புகிறீர் அப்பா. ஆனால் அனுப்புகிறது நீர், ஆனால் ஜெயம் நிச்சயம் பிள்ளைகளுக்கு தான் வரும்ப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆஃபீஸில் ஆண்டவர் இருக்கிற பிரச்சனைகள் ஆண்டவர் நிர்மூலமாக, குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் ஆண்டவரே ஆண்டவரின் நிர்மூலமாக கர்த்தர் நீர் கிருபை பாராட்டும்படியாக ஜெபிக்கிறேன். தனிப்பட்ட வாழ்க்கையில பிசாசு அவருடைய வாழ்க்கையில என்னெல்லாம் வச்சிருக்கிறானோ எல்லாவற்றையும் இப்பொழுது கடிந்து அப்புறப்படுத்துகிறேன், உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. உம்முடைய வார்த்தை செமிட்டியை போல் இருக்குது. அந்த செமிட்டியான வார்த்தைகளினாலே பிசாசுடைய தந்திரங்களை நிர்மூலமாக்குறேன், ஜெயத்தை கொடுக்கிறேன். அப்பா, பிறந்த நாள் திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து இந்த வார்த்தையின்படியே நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். நாமத்தை மையப்படுத்தும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென், ஆமென், ஆமென். என் அன்பான தேவ பிள்ளைகளை, உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார்.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்லை டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லையும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்லை, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி ஆஹ் நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.